வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து 11th and 12th accountancy and commerce videos பார்த்துட்டு இருந்தோம். சப்ஸ்கிரைபர்ஸோட வேண்டுகோளுக்கு இணங்கி இன்று முதல் கல்லூரி பாடங்களும் நமது சேனலில் ஒளிபரப்பப்படும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹையர் பர்ச்சேஸ் சிஸ்டமில் Calculation of interest, இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் பிகாம்க்கும் எம்காம்க்கும் சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு லெசன் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Computation of interest. When rate of interest, cash price and installments are given. அதாவது ஹெச்பியில் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா rate of interest, cash price and instalment price இது எல்லாமே கொடுத்த பிறகு, இது எல்லாமே கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் வந்து சம்ம பார்ப்போம். Raman purchases a motor car from Bharathan whose cash price is rupees 56,000. ஓகேவா? On 1/1/93, 15,000 is paid on signing the contract and the balance is to be paid in three equal annual installment of 15,000. டோட்டலாக கேஷ் ப்ரைஸ் வந்து 56,000. அவர் வந்து முதல்ல டவுன் பேமெண்ட்டாக 15,000 கொடுக்குறாரு. அதே மாதிரி 3 equal annual installment 15,000 கொடுக்குறாரு பேலன்ஸ் அமௌண்ட்டை. ஓகேவா? The rate of interest 5% per annum. என்ன கேட்டிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, calculate the amount of interest include in each instalment. ஒவ்வொரு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கும் என்ன அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து இந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, இது வந்து கேஷ் ப்ரைஸ். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட். ஓகேவா? Equal 3 equal annual instalment, இதுதான் இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கக்கூடியது. இதில் 5% வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி இதுக்குரிய டேபிள் போடணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். Table showing calculation of interest, இதுதான் வந்து ஹெட்டிங். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு 5 காலம் வரணும். ஒன்று பர்டிகுலர்ஸ், இன்னொன்று டோட்டல் கேஷ் ப்ரைஸ், இன்னொன்று வந்து instalment paid, next one interest paid, next one cash price paid. இந்த 5 காலம் வந்து நம்ம போட்டுக்கணும் டேபிளில். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா கேஷ் ப்ரைஸ். கேஷ் ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 56,000 கொடுத்துருக்காங்க. அதனால் நான் 56,000 போட்டுட்டேன். இதுக்கப்புறம் இந்த 3 காலத்துலையும் நீங்கள் எதுவும் போடக்கூடாது. கேஷ் ப்ரைஸ் வந்து 56,000, அதை மட்டும் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து என்ன செய்யணும்னா டவுன் பேமெண்ட் அவர் எவ்வளோ கட்டியிருக்காருன்னா 15,000 கட்டியிருக்காரு. ஸோ டவுன் பேமெண்ட் 15,000 நீங்கள் லெஸ் பண்ணி எழுதணும்.
15,000 கேஷ் ப்ரைஸ்லேருந்து டவுன் ப்ரைஸ் வந்து டவுன் பேமெண்ட் வந்து 15,000 அவர் கட்டியிருக்காரு. அப்போ இந்த கேஷ் ப்ரைஸ்லேருந்து டவுன் பேமெண்ட்டை கழிச்சோன்னா 41,000. ஓகேவா? இந்த 15,000 நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டுறீங்கல்ல, அதை வந்து இன்ஸ்டால்மெண்ட் பெய்ட்லேயும் நீங்கள் எழுதணும். இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எதுவும் நம்ம கட்டியிருக்க மாட்டோம். ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன டேஷ் போட்டுக்கோங்க, ஹைஃபன் போட்டுக்கோங்க. கேஷ் ப்ரைஸ், அதாவது கேஷாக நீங்கள் கொடுத்துருக்கிறது 15,000, அதை வந்து இங்கே எழுதியிருக்கணும். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா 56லேருந்து 15ஐ மைனஸ் பண்ணால் 41,000. ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் 15,000 பே பண்ணணும். இப்போ இந்த 41,000 நீங்கள் எழுதிக்கணும். இந்த 41,000ல் இப்போ இந்த காலம் வந்து நீங்கள் எழுதக்கூடாது. 41 எழுதிட்டு 41க்கு அடுத்து ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து 15,000, அந்த இன்ஸ்டால்மெண்ட் பெய்டு காலத்தில் 15,000 நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் வந்து எத்தனை பர்சன்டேஜ்னு சொன்னாங்க, 5% வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த 41,000க்கு 5% கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாருங்க. 41,000 into 5/100. அப்போ இதை வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? 5 into 5 into 0 0 1 5 is 5 5 4 5 4 5 are 20. So இந்த அமௌண்ட்டை தான் நான் வந்து இங்கே எழுதியிருக்கேன், இங்கே வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஓகேவா? இப்படி கண்டுபிடிச்ச அமௌண்ட்டை தான், அதாவது இந்த 41,000க்கு 5% நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறீங்க. அதனுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து 2,050 ருபீஸ் வருது. அதை தான் இங்கே போட்டிருக்கோம். நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணுறது ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் 15,000 பே பண்ணியிருக்கீங்க, அதில் இன்ட்ரெஸ்ட் மட்டும் 2,050 ரூபாய். அப்போ இதுலேருந்து இந்த 15லேருந்து 2,050 ரூபாயை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 12,950 வரும். இது மட்டும்தான் கேஷ் ப்ரைஸில் உங்களுக்கு மைனஸ் ஆகும். ஓகேவா? இதை மட்டும்தான் லெஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் மறுபடியும் எடுத்து இங்கே எழுதிக்கிறணும். ஓகேவா? இப்போ இந்த 41,000லேருந்து 12,950 நீங்கள் மைனஸ் பண்ணுங்கள். எவ்வளோ கிடைக்குது? 28,050 ருபீஸ் கிடைக்குது. ஓகேவா? இப்போ இந்த 28,050 ருபீஸ் இருக்குது. இப்போ இதனுடைய செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் எவ்வளோ பே பண்ணுறீங்க? இங்கே எதுவும் வராது, ஃபஸ்ட்லேயே இது மட்டும் தான் எழுதியிருப்பீங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணும்போது இன்ஸ்டால்மெண்ட்டில் நீங்கள் 15,000 போடணும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இந்த 28,050க்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணணும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? 28,050க்கு 5% அப்போனா 5/100. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி இங்கே கட் பண்ணோம். 1 2 is 2, 4 2 is 0, 2.5. அப்போ வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா 1402.5 நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம இங்கே என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1403ன்னு நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? இதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி இங்கே எழுதியிருக்கோம். அப்போ இந்த 15,000லேருந்து 1403 நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா 13,597 உங்களுக்கு வந்து ஆன்சராக கிடைக்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேருந்து நீங்கள் இந்த 28,000ல் இங்கே கண்டுபிடிச்ச பிறகு தான், இந்த காலம் நீங்கள் எழுதின பிறகு, கேஷ் ப்ரைஸ் காலம் எழுதின பிறகு தான் இங்கே நீங்கள் போடணும். டோட்டல் கேஷ் ப்ரைஸில் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ 28,050 ருபீஸ்லேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த 13,597 மைனஸ் பண்ணுறீங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 14,453 வந்து ஆன்சராக கிடைக்கும். இப்போ நம்ம லாஸ்ட் வந்து இப்போ இங்கே போட்டோமா, இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து 15,000 அவங்க பே பண்ணுறாங்க. அப்போ 15,000 நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த 15,000ல் கேஷ் ப்ரைஸ் வந்து நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க அப்படின்னா 14,453 தான் பேலன்ஸ் இருக்குது. ஓகேவா? அப்போ இதை மட்டும் நீங்கள் கழிச்சிருங்க, அவ்வளோதான். இந்த 15,000ல் இருந்து 14,453 மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? 547. அப்போ இதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு. இப்போ நீங்கள் இங்கே என்ன போட்டிருக்கீங்க? 14,453. இது வந்து கேஷ் ப்ரைஸு. இது வந்து இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு, இது வந்து கேஷ் ப்ரைஸ். இந்த 15,000 இந்த மாதிரி நீங்கள் பிரித்து போட்டிருக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டல் கேஷ் ப்ரைஸில் நில் ஆகிடும். எல்லா அமௌண்ட்டுமே நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்க. ஸோ இது வந்து டோட்டல் கேஷ் ப்ரைஸில் நில் ஆகிடும். இப்போ நீங்கள் இந்த இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னு பாருங்கள். இன்ஸ்டால்மெண்ட் பெய்டு ஒவ்வொன்றையாக கால்குலேட் பண்ணிங்கன்னா 15,000, இங்கே ஒரு 15 15 15, அப்போனா 60,000 டோட்டல். இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க? 4,000 பே பண்ணியிருக்கீங்க. கேஷ் ப்ரைஸ் அப்போ எவ்வளவு? 56,000 அப்படிங்கிறது. ஸோ இந்த சம்மை இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். கம்ப்யூட்டேஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இது வந்து ஹையர் பர்ச்சேஸில் கம்ப்யூட்டேஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த சம் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டி அண்ட் மூர்த்தி புக்கில் இருக்கக்கூடிய சம்மை தான், எக்ஸசைஸ் தான் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு வேறு என்ன சம் தேவையோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த சம்மையை நான் போட ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.